மரியாதைக்குரிய நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர், புரட்சி பாரத கட்சியினுடைய தலைவர், மிகுந்த எளிமையானவர், பண்பாளர், ஒடுக்கப்பட்டவர்களுக்காக தாழ்த்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுக்கின்ற தலைவர். அவர் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற பொழுது 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது என்னை அணுகி கேட்டார், எனக்கு கேவி குப்பம் தொகுதி வேண்டும் என்று கேட்டார். நீங்கள் இருப்பது இங்கே அங்கே கேட்கிறீர்கள் என்று சொன்னேன். இல்லை, எனக்கு அதுதான் வேணும்னார். ஆக அவர் கேட்டது அதிமுக கட்சி கொடுக்கப்பட்டது. சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு கேட்ட தொகுதியிலே கொடுத்தோம். உடலும் உயிரும் எப்படி இருக்குதோ அதுபோல அதிமுகவும் புரட்சி பாரத கட்சியும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து இருக்கின்றன. இது எவராலும் பிரிக்க முடியாது. இந்த கட்சியினுடைய நோக்கம் புரட்சி பாரத கட்சியினுடைய நிறுவனாக இருந்த பூவை எம் மூர்த்தியார் கண்ட கனவை நனவாக்கின்றதாம். அவர் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டில் இருக்கின்ற தமிழகத்தில் வாழ்கின்ற ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட ஏழை மக்கள் அவர்களுக்கு கல்வி கிடைக்க வேண்டும், அடிப்படை வசதிகள் கிடைக்க வேண்டும். அதற்காக தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்தார். அவரை போலவே அவரை தொடர்ந்து அவருடைய மறு உருவமாக இருந்து கொண்டிருப்பவர் அறிவுசார் எம் ஜெகன்மூர்த்தி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள். நம் கூட்டணியிலே அங்க வைத்தாலும் சட்டமன்றம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு மானிய கோரிக்கை நடைபெறும். அப்பொழுது ஆதிதிராவிடர் நலன் மானிய கோரிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த மானிய கோரிக்கையிலே என பேசுவதற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று சொல்வார்கள். ஏனென்று சொல்ல இருவர் தான் பேச முடியும். அந்த இரு சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் பேச முடியும், நம்முடைய இயக்கமும் கூட்டணியும் சேர்ந்து. அப்படி இருக்கின்ற பொழுது அவர் கேட்ட உடனேயே அவருடைய எண்ணங்கள் நிறைவேற்றுகின்ற விதமாக அந்த ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் அவருடைய கோரிக்கையை சட்டமன்றத்திலே ஒலிக்க வேண்டும் என்பதற்காக அவருக்கு பேசுவதற்கு அந்த வாய்ப்பை தொடர்ந்து நாங்கள் கொடுத்தோம். இங்கே இருக்கின்ற ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுடைய குரலை சட்டமன்றத்திலே அறிவுச்சகோதரர் ஜெகன்மூர்த்தி அவர்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றார்.
உங்களுடைய எண்ணத்தை சட்டமன்றத்திலே பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றார். நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். சட்டமன்ற நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அறிவு சகோதரர்.